தினந்தோறும் குளிக்கின்ற நாம் காலை மற்றும் மாலை வேளைகளில் முகத்தையும் கழுவி விடுகிறோம். இப்படி நம்மை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்காக அன்றாடம் குளிக்கும் நாம் சரியான முறையில் குளிக்கிறோமா என்றால் அதுதான் இல்லை. நம்மில் பலரும் குளிக்கிறோம் என்று குளியல் அறைக்குள் செல்வோம். தண்ணீரை கீழே ஊற்றுவோம். சோப்பை எடுத்து மேலும் கீழுமாக தேய்த்துக் கொள்வோம். பிறகு மீண்டும் தண்ணீரை ஊற்றிக்கொண்டு வெளியே வந்து விடுவோம். இதுதான் நமது அன்றாட குளியலாக இருக்கும். இப்படி குளித்துவிட்டு சுத்தமாகிவிட்டோம் என்று நினைக்கும் நாம் நமது உடலில் உள்ள சில முக்கிய பகுதிகளை பலரும் தேய்த்து குளிப்பதில்லை. நமது உடலில் கட்டாயம் அழுக்கு சேராமல் பார்த்து கொள்ள வேண்டிய இடங்கள் சில இருக்கின்றன. அங்குதான் நாம் சரியாக தேய்த்து குளிக்க மாட்டோம். சிலருக்கு சோம்பேறித்தனம், சிலருக்கு அவர்களது உடல் பாகங்களை தொட்டு தேய்த்து கழுவுவதற்கு சங்கோஜம். இப்போது நாம் குளிக்கும்போது சுத்தம் செய்ய மறக்கக்கூடாத பாகங்களை பற்றி பார்ப்போம். குளிக்கும்போது முகம் கழுவுவோம். ஆனால் நிறைய பேர் காதுகளை சுத்தம் செய்ய மறந்து விடுவார்கள். இதன் காரணமாகத்தான் சிலருக்கு காதுகளுக்கு அருகில் கருப்பு பிடித்தது போல கருகருவென்று காதுகளின் கீழ்பாகங்கள் இருக்கும். மற்றும் இதனால் சரும தொற்றுகளும் ஏற்படலாம். பெரும்பாலானோர் குளிக்கும்போது வயிற்றை சுற்றி சோப்பை தேய் தேய் என்று தேய்ப்பார்கள். ஆனால் தொப்புள் பகுதியை சுத்தம் செய்ய மறந்து விடுவார்கள். உங்கள் தொப்புள் பகுதியில் மட்டும் சுமார் இரண்டாயிரத்தி நானூறு வகையான பாக்டீரியாக்கள் தொற்று ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கின்றன. சிலர் பல்லை துலக்குகிறேன் என்று பற்பசையை சாப்பிட்டு விடுவார்கள். கேட்டால் பல் துலக்கினேன் என்பார்கள். இடதுபுறம் வலதுபுறம் மேலே கீழே என ஒரு நான்கு முறை பிரஷை ஆட்டிவிட்டு வந்து விடுவார்கள். இதனால் தான் பற்கள் மஞ்சள் நிறமாகின்றன. எனவே சரியான முறையில் பற்களை மென்மையாக தேய்த்து துலக்க வேண்டியது அவசியம். நமது உடலில் கைக்கு எட்டாத ஒரு பகுதி என்றால் அது நமது நடுமுதுகுதான். அதற்காக நடுமுதுகை தேய்த்து குளிக்காமல் விட்டுவிட முடியாது. திருமணமானவர்களுக்கு கவலை இல்லை, அவர்களின் மனைவி பார்த்துக் கொள்வார்கள். திருமணமாகாதவர்கள் அதற்கெனவே சந்தையில் விற்கும் பிரஷை வாங்கி நன்கு தேய்த்து குளியுங்கள். சிலர் நகத்தை வெட்டாமல் ஸ்டைல் என்று நீள நீளமாக வளர்த்து கொண்டிருப்பார்கள். அதே சமயத்தில் நகை இடுக்குகளில் உள்ள அழுக்கை சுத்தம் செய்ய மாட்டார்கள். இதுதான் மிக முக்கியம். கைவிரல் நகை இடுக்குகளில் சேரும் அழுக்கு நீங்கள் சாப்பிடும்போது உடலுக்குள் போகும். இதனால் உங்கள் வயிற்றில் நிறைய பாக்டீரியாக்கள் சேருகின்றன. அதனால் நகை இடுக்குகளில் சேரும் அழுக்குகளை உடனுக்குடன் சுத்தம் செய்து விடுவது மிக அவசியம். சில சங்கோஜப்படும் நபர்கள் செய்யும் முக்கியமான தவறு பிறப்புறுப்பு பகுதிகளை சுத்தம் செய்யாமல் இருப்பது. ஆண்களும் சரி பெண்களும் சரி அவர்களது பிறப்புறுப்பு பகுதிகளை நன்கு கழுவ வேண்டும். இல்லையேல் தொற்று ஏற்படும் வாய்ப்புகள் நிறையவே உள்ளது. முக்கியமாக பெண்கள் அவசியம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு நாளில் நிறைய வியர்வையின் காரணமாக தொடையின் இடுக்குகளில்தான் அதிகமாக அழுக்கு சேர்கிறது. எனவே அவ்விடங்களில் நன்கு தேய்த்து கழுவ வேண்டியது அவசியம். குளித்த பிறகு அந்த இடத்தில் உடல் துடைக்கும் டவலை கொண்டு ஈரம் போகும் வரை நன்கு துடைத்து கொள்ள வேண்டும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.